உறவுகளின் வசை சொல்லை தாங்கி வெற்றி பெறும் ராசிகள் அப்படின்னு சில ராசிகள் காலபுருஷ தத்துவப்படி இருக்குது. அது எந்தெந்த ராசி அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வசை சொற்கள் அப்படிங்கன்னா எதை எதை எடுத்துக்கலாம் நம்ம அப்படின்னா, சாதாரணமாக பேசுகிறதெல்லாம் வந்து ஒரு வசை சொற்களாக எடுத்துக்க முடியாது. ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு பொது இடத்துல பொது நிகழ்ச்சி நடக்கும்போது, பொது ஏதாவது திருமணம் நடக்கிறதோ இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கலந்துட்டு இருக்கும்போது தான் இந்த பையன் என்ன படிக்கிறானா, ஒழுங்காக படிக்கிறானா, எங்கே ஒழுங்காக படிக்க போகுது அப்படிங்கிறது. இல்லை கல்யாணம் ஆகலைன்னா எப்போ கல்யாணம் ஆகாது, என்ன கல்யாணம் ஆகுமா, இவன் எங்கே ஆக போகுது அப்படிங்கிறது. வேலை கிடைக்கல, என்ன வேலை கிடைக்கலையா, எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்னு பேசுகிறது. அவங்களுடைய மன உளைச்சலை அதிகமாக்கி அவங்கள வந்து ஒரு மன தடுமாற்றத்தை அது இது பண்ணுறது தான் இந்த சொந்தக்காரங்களோட வேலை. அதுவும் ரொம்ப நெருங்கின உறவுங்க தான் அது முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. சரி, அப்படி செய்கிறதுனால அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இது மாதிரி இருக்கிற இந்த மனுஷ ஜென்மங்கள்லாம் இந்த வீடியோ பார்த்தாவது திருந்துங்க. அதனால் அவங்க வந்து தோற்று போகிறது கிடையாது. அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேறி ஜெயிச்சு அவங்க மூஞ்சியில் கரியை பூசுவாங்க. அது கண்டிப்பாக நடக்கும். அது எந்தெந்த ராசினா ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சகம், தனுசு, கும்பம், மீன ராசிகள். இவங்கெல்லாம் இந்த உறவினோட வசை சொல்லையெல்லாம் தாண்டி அவமானங்களெல்லாம் தாண்டி ஜெயிச்சு காட்டுவாங்க. அதுவும் இந்த உறவினர்கிட்ட நம்ம உதவி வாங்குற மாதிரி இருந்தால் இன்னும் அதை விட கொடுமையாக இருக்கும். ஜாக்கிரதை.